சொல்றது வேற.
நவம்பர் இருபத்தி ஒன்று உலக மீனவர் தினத்தன்னைக்கு இன்னைக்கு எங்கிட்டு பார்த்தாலும் சரியாதான்ப்பா. இருபத்தொன்று உலக மீனவர் தினம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதனால நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம மீனவர்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கணும்.
போட்டுட்டு
உலக மீனவர் தினத்தன்னைக்கு நம்மளோட டியூட்டியில் ஆ போடும்பா. இன்னைக்கு என்னப்பா வெறும் சிறையா போட மாட்டீங்களாப்பா?
ஆள் இல்லை.
கழிக்கத்தான் ஆள் இல்லையா? உலக மீனவர் தினத்துக்கு இன்னைக்கு வந்த பாடு. அப்பாவுக்கு எல்லா நாளுமே மீனவர் தினம் தானேப்பா?
ஆ போதும்.
வாங்குங்கப்பா வாங்குங்கப்பா.
ஆள் இல்லப்பா, நீங்க எங்கேயும் போட்டா போயிடுப்பா.
இன்னைக்கு மீனவர் தினத்துக்கு நல்ல பாடுதான் போல.
இன்னைக்கு நன்மை நடக்கும் சொன்னல.
நல்ல சைஸாக இருக்கப்பா சரியா.
ஆப்பா இதான் தொப்புள் மீன். தொப்புள் மீன் இதுல மட்டும்தான் தொப்புள்.
இதில் மட்டும்தான் மீன்கள்லேயே தொப்புள் இருக்கிற மீன் இந்த மீன் தான்.
அது மட்டும் இல்ல, வலைய பார்த்து டைவ் அடிச்சு தப்பிக்கிற மீன் இதுதான்.
என்ன
ரொம்ப ஸ்பீடான மீன் இது.
வலையை பார்த்து தப்பிச்சிருமோ? இறைச்சி பாயினா.
டைவ் அடிச்சு போவோம். ஆமா, எத்தனை இதா இருந்தாலும் டைவ் அடிச்சு ரொம்ப ஸ்பீடான மீன்.
இதை வந்து எங்கள் ஊரில் சிறையான்னு சொல்லுவாங்க, நிறைய இடத்துல மடவான்னு சொல்லுவாங்க.
இல்ல இல்ல, மடவானா இந்த மீன்பா
இல்லை இல்லை மடவா வகை தான் அது. மடவா, சிறையா, சுண்டு,
வேறயா?
ஒரு ஒரு சைஸுக்கும் பேர் மாறுபடும்.
இல்ல, மடவான்னு சொல்றது வேற.
நவம்பர் இருபத்தி ஒன்று உலக மீனவர் தினத்தன்னைக்கு இன்னைக்கு எங்கிட்டு பார்த்தாலும் சரியாதான்ப்பா.
வலை கழிக்க கழிச்சா அது
வேற பாறை அடிச்சுக்காப்பா உள்ள பாறை.
என்னப்பா இருக்கு வலை கழிச்சாதான்.
புடி புடி. அனைவருக்கும் இலை இனிய மீனவர் தின வாழ்த்துக்கள். உலக மீனவர் தின வாழ்த்துக்கள்.